நிலங்கள் எத்தனை இருக்கு?
என்ன சுவாமி?
நிலங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், நாலு நிலம்.
முல்லை மருதம் நெய்தல் பாலை இருக்கு.
அஞ்சாவது ஒண்ணு சொல்லிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
பாலைன்னு சொல்றாங்க.
எப்ப அது ஒரு காலம் உருவாகும்னு சொல்லப்படுது.
ம்,
குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் பிரிந்து நல்லியல்பு கெட்டு நிலம் நடுக்குற்ற போது பாலை படிவம் கொள்ளும்.
இல்ல உருவா. ம், சரி.
அப்ப அப்படியெல்லாம் வராத அளவுக்கு பாதுகாக்கணும்னா நீ காவலுக்கு வந்திருக்கீல்ல, காக்க முடியாது.
ஆமா. ஆ, ஏன் சாமி இப்படி பேசுறீங்க?
ஏன் சாமி இல்ல?
நீங்களே இங்க வந்து நிக்கிறீங்க, அப்புறம் காக்க முடியாது காக்க முடியாதுறீங்க.
எந்த சாமியை நம்புறியோ இல்லையோ, கந்த சாமியை நம்பு, காரியம் வெற்றி ஆகும்.
கந்தசாமி மேல நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கு சுவாமி. ம்,
ஏன்னு கேட்டா எந்த வேலை இருந்தாலும் எந்த வேலையும் செவ்வேலை வரும்.
காப்பாரு
இறை தேடுவதற்கு முன்னால இறையை தேடணும்.
இறைவா, நீ என்னை வந்து காப்பாத்துறான்னு சொல்லி அவன் வர முடியலனா கூட அவன் மூலியமா காப்பாத்த ஆள் வரும்.
உடம்புல ஆறு ஆதாரம் உண்டு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்திக்கிற ஆக்கியாங்கிற ஆறு ஆதாரம்.
இருக்கு.
ஆறு ஆதாரத்துல நாலாவது இடம் அநாகதம்.
ம்
நாகதம்னா தட்டுவது, அநாகதம்னா தட்டப்படாதது.
ம் ம்
தட்டாமலே ஓசை வரக்கூடிய இடம் இது. தூங்கும் போது எல்லா உறுப்புகளும் உறங்கிடும்.
இல்லையா? உறங்கும் இருக்கு.
முப்பத்தி ஆறு கருவி காரணங்கள், ஒண்ணு மட்டும் உறங்காது. எந்த இடம்?
ம்,
இந்த இதயம். அது தட்டலைன்னா காலையில வேற ஆளு தட்டிடுவார்.
ஆமாமா ஆமா ஆமா ஆமா.
அப்ப தட்டாம நம்ம பார்த்துக்கணுமா இல்லையா? அது நாகதம்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு ஒன்னோட சேரும்போது சத்தம் வரும், ஒண்ணு ரெண்டாகும் போது சத்தம்.
ம், என்னது?
ஒண்ணு ஒன்னோட சேரும் போதும் சத்தம், ஒண்ணு ரெண்டாகும் போதும் சத்தம்.
சரி, அது எப்படி?
ஒரு கையோட ஒரு கையை சேர்த்து தட்டினா சத்தம்.
சத்தம்.
ஒரு பாத்திரத்தை இன்னொரு பாத்திரத்தை போட்டா கடாமுடான்னு சத்தம்.
சரி
ஒரு பெண்ணு ஆணு விரும்பினா மங்கள மேல வாசிய சத்தம்.
சரி சரி.
இப்ப இதெல்லாம் ஒண்ணு ஒன்னோட சேரும் போது சத்தம், ஒண்ணு ரெண்டாகும் போது சத்தம்.
ம்
ஒன்னா இருந்த கணவன் மனைவில யாராவது ஒருத்தர் பிரிஞ்சு மங்களம் போய் சேர்ந்துட்டா அன்னைக்கு சத்தம்.
ம், ஆமா வரும்.
அதே நேரத்துல ஒரு குச்சியை ஒடிச்சோம்னா சனக்குன்னு ஒரு சத்தம்.
சத்தம் வரும்,
ஒரு துணியை கிழிச்சா சத்தம்.
சத்தம் வரும்.
இதெல்லாம் இதெல்லாம் நிகழ்வதில்லை, நிகழப்படுத்துவது, நிகழ்த்துவது இல்லையா?
பஞ்சட்டி போட்டு உடைச்சாலும் சத்தம் வரும். ம், நம்ம செய்யற வேலை அது. ம், ஆமா.
தன்வினை, அது பிறர்வினை. இருக்கா?
ம் ம், அது தட்டிக்கிட்டு தான் இருக்கு.
இங்க மட்டும் நம்ம தட்டுறது இல்லை, தானா தட்டிக்கிட்டே. அதனாலதான் ஒண்ணு இயங்கும், இன்னொன்னு இயக்கும்.
இயக்கம்.
ஒண்ணு தன்வினை, இன்னொன்னு பிறர்வினை. இலக்கணத்துல பல விஷயங்கள் இருக்கு.
எதனால காக்க முடியாது முடியாதுங்களே சாமி?
ஏன்னா சொல்றத கடலை காத்தா முடியல, அசம்பிளி மலையை காத்தா முடியல, இலங்கை நங்கை காத்தா முடியல, பாளையத்தை தாரை காத்தா முடியல, கருவை திதி காத்தா முடியல.
ஆ ஆ,
அறுபதாயிரம் வருஷம் விஸ்வாமித்திர மகன் தமத்தை காத்து நிறைய காவல் காத்தவர்கள் எல்லாம் காக்க முடியாம போனதற்கு
அவர்களுக்கு குணமும் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்துதான் சுவாமி மனிதர்களுக்கு குணமே மாறுது. இந்த இடத்துல அதுக்கு குணம் மாறதுக்கு வேலை இல்லை.
அதுதான். அப்படி இல்ல, நிலத்தில் கிடந்தவை கால் காட்டு காட்டு குடியில் பிறந்தவருடைய விவசாயம் பண்றவங்க இளதலைகளை போட்டு பாட்டே இருக்கு.
ஆ
மணப்பாறை மாடு கட்டி மாயவரை ஏறு போட்டு வயக்காட்டை உழுது போடு சில பசு தழைய போட்டு பாடுபடுனாங்க.
ஆ, செல்லக்கண்ணு. ஆமா,
அன்னைக்கெல்லாம் வயலுக்கு வயலுக்கு என்ன பண்ணாங்க? ஆவரம் கூட மழை என்னென்ன இளதலைகளை போட்டு மண்ணை சரி செய்து அதுக்கப்புறம் விவசாயம் பண்ண காலம்
ஆவரம் கொலை, வேப்ப கொலை, நிறைய கொலை, ஆனா கொலை, ஆவரம் கொலை, திரணி கொலை எல்லாத்தையும் வெட்டி போட்டோம்.
இன்னைக்கு அப்படி இல்லையே.
ஆஹா, மாறிடுச்சு.
மாறினதுனாலதானே எல்லாம் மாறி போச்சு. அப்ப நம்ம தானே சரியா இருக்கணும்.
ம் ம், இருக்கும்.
சரியா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும்ல, இருக்குமா இல்லையா? அதனாலதான் முடியாது. பெண்களுக்குரிய பருவங்கள் அடைந்திருக்கும் பருவம் ஆடிப்பட்டம் காட்டுல ஒரு பருவத்தை பெரிய ஊசிதான்.
எழுவகை மங்கை பருவம் தேடி வைக்கணும், தூத்திக்கணும். காத்து ரொம்ப இருக்கு, போயிடுச்சு பெருமாள் கோயில் மாதிரி.
இவ்வளவு காத்து இருக்குது இல்ல, காத்து இல்லாம இல்ல இல்ல காத்து எங்க இருக்கு?
ஆ, இல்ல இல்ல, என்ன சுவாமி?
காத்து எங்க இருக்கு?
காத்து எங்க இருக்கு?
அதான் எங்க இருக்கு?
அது கண்ணுக்கு தெரியாது சுவாமி, உணர மட்டும் தான் முடியும்.
அப்ப காத்து இவ்வளவு இருக்குல்ல, அப்புறம் நாலாயிரத்தி ஐநூறு கோடி காத்துக்கு ஒதுக்குனீங்களே எங்க அது?
ஆமா, நல்ல வேலைக்கு. என்னது என்னது? நாலாயிரம் கோடி.
இவ்வளவு காத்து வீசுது, நாலாயிரத்தி ஐநூறு கோடி காத்துக்கு ஒதுக்குனீங்களே எங்க?
ஆ, யார் இந்த வேலை செஞ்சது? எங்க அப்பா கிட்ட கேட்டு சொல்றாரு.
ஆஹ் சரி கேளு. இப்படி பல சிக்கல்லாம் இருக்கு.